சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
சாமிஜி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், பேச்சை கேளுங்க. சில இது படித்தது பிடித்தது சொல்ல போகிறேன், அனுபவம் சொல்ல போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சாலும் நன்றி, தெரியலட்டாலும் கேட்டுக்காங்க. முதல்ல இம்மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாமாவான்களே, இங்கே அமர்ந்திருக்கும் என் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பகல் வணக்கம். இன்னைக்கு விசாக நட்சத்திரம், குரு, குருன்னா முப்பது, குருவோட சுக்கிரன் சேர்ந்து இருக்காரு. சுக்கிரன் ஆறு, கேது பார்க்கிறாரு ஏழு, முப்பத்தி ஆறு, முப்பது, முப்பத்தாறு, நாற்பத்தி மூணுக்குள்ள இங்கே உட்கார்ந்துருப்பாங்க. அதுக்குள்ள இங்கே உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. எண்ணி பார்த்துக்க. சொல்லுது புரியுதா? இதுக்கு நம்ம ஜாதகம் தேவையில்லை. இன்னொன்று, இன்னைக்கு சந்திரனை எந்த கிரகம் பார்க்குதோ அவங்க தான் இங்கே உட்கார்ந்துருப்பாங்க. குரு பார்க்கிறாரு, குரு நட்சத்திரம். சுக்கிரன் சேர்ந்து பார்க்கிறாரு, சுக்கிரன் நட்சத்திரம். கேது பார்க்கிறாரு, கேது நட்சத்திரம். சந்திரன் குரு வீட்டு துலா வீட்டு சுக்கிரன் வீட்டுல சுக்கிரன் நட்சத்திரம். இவங்க தான் உட்கார்ந்துருப்பாங்க. ஒன்று லக்கண புள்ளியாக இருக்கும், நட்சத்திர புள்ளியாக இருக்கும், அல்லது இன்னைக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி அந்தரம் இதுதான் சம்பந்தப்படும். இது உண்மையா இல்லையா? என்ன யோசிக்கிறீங்க? குரு நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம். நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் டிவி ஸ்டேஷனில் உட்காந்து உட்கார்ந்துருப்பேன். எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு ஓலை வீட்டில் உட்காந்துருக்கோம், ஒரு ஆள் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் இங்கிருந்து சொல்லுவேன், இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த ராசிக்காரங்க, இந்த லக்கணத்துக்காரங்க தான் கேள்வி கேட்பான்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்லுவேன். எதை வச்சு? நம்ம நவகிரகத்தை நம்புறோம், லவ் பண்றோம், அந்த பிரபஞ்சத்தை நம்புறோம், லவ் பண்றோம், அதை வச்சு சொல்றோம். அது கண்டிப்பா அவங்க தான் முத கேள்வி கேட்பான். இந்த மாதிரி நம்ம துணிஞ்சு பேசணுங்க, கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது. தப்பா ரைட்டா அடிச்சு பேசு. நேற்று இன்று நாளை தெரியுமா ஐயா? நேற்று இன்று ஐயா உங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நேற்று இன்று நாளை இது தெரியுமா? இது தெரிஞ்சுதான் நீங்க ஒரு பெரிய ஜோசியர்.
பெரிய ஜோசியர். என்னையா அந்த ஆளு போன உடனே எதுக்கியா வந்திருக்கான், ஏன் வந்திருக்கான், அடிச்சு ஆணித்தரமா சொல்றான் ஐயா. என்ன வச்சிருக்கான், மைய வச்சிருக்கானா இல்ல எச்சி வச்சிருக்கான் எல்லாரும் இப்படி சொல்லுவாங்க. நேற்று இன்று நாளை தெரியுமா? என்னுடைய ஃபார்முலா யாருன்னா ஜி கே ஐயா, சந்திரநாடி தான். பாருங்களேன், சந்திரன் கேதுவை தாண்டி வந்திருக்காரு. கேதுனா யாருங்க? நம்ம தாங்க. ஆமாவா இல்லையா? நம்ம தானே கேது, நம்ம தான் ஆன்மீகம், உண்மைதானே? அப்ப கேதுவை தாண்டி தான் அவங்க தான் உட்கார்ந்துருக்கோம் நம்ம இங்க. அப்போ இது உண்மை. அப்ப சந்திரன் யாரை தேடி போறாரு? யாரை தேடி போறாரு? கேப் இருக்கு, எவ்வளவோ கேப் இருக்கு. அப்ப நம்மளும் சில கேப்புல விழுக போறோம். நாளைக்கு எப்படி நமக்கு தெரியாது. அப்போ சந்திரனை இன்னைக்குள்ள கோச்சார சந்திரனை வரக்கூடிய ஜாதகத்துல வைத்து நீங்க பலன் சொல்லி பாருங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. முதல்ல ஜெயிக்கணும்னா காரகத்துவம் வேணும், காரகத்துவம் ரொம்ப வேணும். குறைஞ்சது ஒரு ஒரு கிரகத்துக்கு நூறு நூத்தம்பது காரகத்துவம் மனப்பாடம் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா சொல்லலாம். இதுதான் சொல்றது. நான் அதுவும் சொல்ல அடிக்க சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன், என்கிட்ட வர்றவங்க கேள்வி கேட்கக்கூடாது. எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க, என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும் அப்படிமே. ஏன்னா சந்திரன் அடிதான். இதுக்கு ஒரு என்ன சொல்றாங்கன்னா, ஆர்வம், காதல், அதாவது ஞாபக சக்தி இருக்கணும். இல்லாம இதை பண்ண முடியாது. சரி, ஒரு ஒரு சிக் டிப்ஸு, இது எந்த புக்கிலும் இல்லை, நான் எந்த புக்கிலையும் படிக்கல. மிதுன லக்கணம், சந்திரன் சிம்மத்தில், கேது, செவ்வாய் சுக்கிரன் துலால, சாரி செவ்வாய் துலால, செவ்வாய் விருச்சகத்தில், சனி சாரத்தில், சுக்கிரன் ரிஷபத்தில். எனக்கு ஒரு ஃபோன் வருது, சுவாமிஜி நீங்க பார்த்த நபர் இறந்து போயிட்டார், ஸ்பாட் அவுட், ஒரு வாரம் ஆச்சு. அன்னைக்கு நைட் நான் தூங்கலைங்க. ஒரு வாரத்தை ஜாதகம் பார்த்து அனுப்புனேன், நான் தூங்கலை. அந்த அம்மா நான் கேட்குது, இதெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னு கேள்வி கேட்குது. நான் எப்பவுமே மூன்றரைக்கு எழுந்திரிச்சிருவேன், நாலு டு அஞ்சு நோட்டு வாங்கி அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருவேன். நான் ஜாதகம் பார்த்தா வந்துட்டு இருக்கேன் இப்போ, நீ இருக்கு. நான் என்ன எழுதி கொடுத்தேன் தெரியுமா?
செவ்வாய் திசை நடக்குது, ஆறுக்கும் பதினொன்று கூடியவன் சனிச்சாரா வாங்கியிருக்காரு. தம்பி வாகனத்துல போக்குவரத்துல கவனமா போ தம்பி, செல்ஃப் டிரைவிங் பண்ணாத தம்பி, எச்சரிக்கை தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் தான் எழுதி கொடுக்குற பழக்கம் இருக்கே. இது அவங்கெல்லாம் படிக்கல, கேள்வி கேட்குறாங்க. எடு நோட்டை எடு. ஆமா சாமி. அதுதாங்க ஒரு ஒரு இன்னொரு உண்மையான ஒரு ஆய்வு கண்டுபிடிச்சேன். அனுபவம் தாங்க ஆய்வு. அனுபவம் ஆய்வு இருந்தாலும் ஏற்கனவே எழுதி வச்சிருக்காங்க. ஒருத்தர் எழுதி வச்சிட்டார், ஒரு பெரியவங்க எழுதி வச்சிட்டார். சனிக்கிழமை பார்க்குறாரு, போன சனிக்கிழமை இறந்துடுறாரு. நல்ல குடும்பம், ஒரு நண்பர் மூலியமா வர்றாங்க, எக்கச்சக்க மனக்கோட்டை கட்டிட்டு வராங்க, இறந்து போயிட்டாரு. அப்போ நம்ம வந்து இறப்பான்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியுமா? ஒரு சூட்சுமம் சொல்லியாச்சு. மாமாவும் மருமகனும் கார் எடுத்து போறாங்க, இவர் தான் டிரைவிங். பெங்களூர்ல இருந்து எங்க போறாங்க? திருவண்ணாமலைக்கு போறாங்க. திருவண்ணாமலைக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, மிதுன லக்கணமாக நல்ல நோட் பாயிண்ட் நோட் பண்ணுங்க, கண்டிப்பா உண்மை. இந்த ஒவ்வொரு கோயிலுக்கு போன விபத்து நடக்குது இல்லையா, அதுக்கு சின்ன உதாரணம். திருப்பதி போனா, வேளாங்கண்ணிக்கு போனா, திருச்செந்தூர் போனா ஆக்சிடென்ட் ஆகுது, குடும்பமே செத்து போயின்னு சொல்றாங்க இல்லையா. ஒரு சின்ன ஒரு ஆய்வு கொடுக்குறேன். மிதுன லக்கணமாக இருந்து ஆறு கோடி திசையோ எட்டு கோடி திசையோ நடந்தால் நெருப்பு சம்பந்தமான கோயிலுக்கு போகக்கூடாது. திருவண்ணாமலை நெருப்பா என்னதுங்க ஐயா? நெருப்பு தானே, உண்மைதானே, இது ஒரு வேற்றுக்கருத்து கிடையாது. சனிக்கிழமை ஆறு கோடிய செவ்வாய் சனிச்சாரை வாங்கியிருக்காரு. செவ்வாய் சனி பற்றி ஓடுது. நான் எச்சரிக்கிறேன். என்ன எச்சரிக்கிறேன்னா இப்படி தான் சொன்னேன், நீங்க அப்படி சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு பதில் கொடுத்துட்டேன். அப்போ தனுசு யாருங்க? நெருப்பு வீடுங்க. மிதுனத்துக்கு யாருங்க? அது பாதகம் தானங்க. அந்த செவ்வாய் பன்னெண்டுல சுக்கிரன் இருக்காருங்க. போகும்போது தூங்கிடுறாருங்க. ரிஷபத்துல சுக்கிரன் அவருக்கு போகும்போது தூங்கிடுறாரு. ஸ்பாட் அவுட், மாமனார் சீஸ்ல இருக்கார். அப்போ மிதுன லக்கணமாக இருந்து செவ்வாய் திசையோ சனி திசையோ செவ்வாய் புத்தியோ சனி புத்தியோ நடந்து அஷ்டமச்சனி கண்டச்சனி ஜென் ஏழரை ஜென்மச்சனி நடக்கும்போது நீங்க திருவண்ணாமலைக்கு போக சொல்லாதீர்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இப்போ அந்த பாத்துல இருந்து இப்போ நான் ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது கூடிய சீக்கிரத்தில் புக்கு வெளியே வருது, இருந்தாலும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ரைட். அடுத்து இப்போ தம்பி பேசலாம் இல்லையா? ரைட். இப்போ நம்ம திருமணத்தை பற்றி ரொம்ப முக்கியங்க. நான் திருமணத்தை தான் பிஹெச்டி பண்ணியிருக்கேன், நானும் என்னுடைய துணைவியாரும். விஜயகுமார் தெரியும், இன்ஸ்டியூட்லாம் படித்தோம். ஒரு சின்ன ஒரு ஒரு குழு கொடுக்குறேன். எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழிலே சூரியன் இருந்தாலோ, ஏழுக்குரியவன் சூரியன் சாரம் பெற்றாலோ, ஏழுக்குரியவன் சூரியன் சேர்ந்தாலோ, நீ என்னதான் பத்து வித பொருத்தம் பார்த்தாலும், என்னதான் பிரசனம் போட்டு பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு புரட்டி போற்றும். ஏண்டா கல்யாணம் பண்ணோம் சாமி, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன், பண்ணலாமா சாமி? அப்போ ஏன் அந்த சூரியன் எடுக்கிறோம்? தம்பி சொன்னாரு, ஏன் சூரியன்னா மேசத்துக்கு ஏழாம் இடம் சுக்கிரன், சுக்கிரன் வீடு தானே, அங்க யார் நீச்சமாகறாங்க? அப்ப அந்த சூரியன் நீச்சமானல இதை வந்து எப்படின்னா திருமணத்துக்கு எடுத்துக்காங்க, பார்ட்னர்ஷிப்புக்கு எடுத்துக்காங்க. பார்ட்னர்ஷிப்புக்கும் ஏழாம் இடம் தான், திருமணத்துக்கும் ஏழாம் இடம் தான், நட்புக்கும் ஏழாம் இடம் தான். இந்த மூணு பேர்களுக்கும் ஏழிலே சூரியன் இருந்தாலும் சரி, ஏழுக்குடியன் சூரியன் சாரம் பெற்றாலும் சரி, ஏழுக்குடியவருடைய சூரியன் சம்பந்தம் சரி, தம்பி கூடா நட்பு கேடு விளையும், பார்ட்னர்ஷிப் உன்னை ஏமாத்திடுவான், பொண்டாட்டி நீ லவ் பண்ணுவ உன்னை ஏமாத்திடுவான். ஏன் லவ் பண்ற அது தெரியுமா உங்களுக்கு? சூரியன் என்ன? பிரகாசம், ஒரு கற்பனை கிரகம். ஏழிலே யாருக்கு சூரியன் இருக்கோ அவன் நட்பு, பார்ட்னர், மனைவி, இந்த மூணையும் லைக் பண்ணுவான். அதுல சில விதிமுறைகள் இருக்கு. இந்த மாதிரி திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது இதையும் பாருங்க. அடுத்து இன்னொன்று, இல்லை நம்ம பேரில் இருக்க ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உபய லக்கணத்தில் யாரு பிறந்தாலும், யாரா இருக்கீங்க உபய லக்கணம்? பத்து பேர் இருந்தாங்க வந்து டபிக்கு வந்துடுவீங்க. நீங்க என்னதான் உங்க ஒய்ஃபுக்கு என்னதான் நீங்க வாங்கி கொடுத்தாலும், பட்டு புடவை புரோட்டா அல்வா பூ வாங்கி கொடுத்தாலும் சரி, எதிர்பார்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ஒன்று ரெண்டும் பார்க்கல, எக்கச்சக்கமாக பார்த்துட்டேன். நூற்றுக்கு ஆ அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட வாதம் பண்ணியிருக்கீங்க. இது குரு குருவை பற்றி என்கிட்ட வாதம் பண்ணீங்க, இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா என்னுடைய ஜோதிட வயது நாற்பது வயது அனுபவிச்சு படிச்சிருக்கேன். கொஞ்சம் இல்லை. எங்கள் வீட்டை பார்த்தா எங்கள் வீட்டு பெரிய நூலகமே இருக்கு ஐயா, ரெண்டு நூலகம் வச்சிருக்கேன். இந்த நூலகம் யாருக்கு தெரியுமா? நம்ம அறக்கட்டளைக்கு தான் போக போகுது. அதாவது நூற்றுல ஒரு ஆள் இருக்கலாம் ஐயா, நீங்கள் இருக்கலாமே, நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே, அது நான் சொல்லவே இல்லை. நான் கேட்கறது நமக்கு இல்லை, நமக்கு நம்ம தான் பார்க்குறோம், நம்ம தான் ஜோசியம் பார்க்குறோமே, இது எதுக்கு நம்ம பார்க்கணும்? உங்க கஸ்டமருக்கு சொல்லுங்க ஐயா. இப்போ பொருத்தம் பார்க்குறிய, பொண்ணு மிதுன் லக்கணம், அங்கேயே செவ்வாய் உட்கார்ந்துருக்கு, பையன் ஜாதகம் கும்ப லக்கணம், பொருத்தம் கேட்குறாங்க, பொருத்தம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, ஆனா மனைவிட்ட பார்த்து போகணும், பார்த்து நடந்துக்கணும். லக்கணத்தில் செவ்வாய் இருந்தா என்ன செய்யும்? தாயி செவ்வாய் லக்கணத்துல இருந்தா என்ன செய்யும்? அந்த மூஞ்சி இருக்குல்ல, மூஞ்சி அப்படியே நெருப்பா கொதிக்கும், பல்ல கடிக்கும். இந்த மாதிரி பல்ல கடிக்கும் யா இல்லைன்னா நம்ம ஜெயிச்சிடலாமே. அவன் சொல்லுவான், சாமி அன்னைக்கே சொல்லிட்டாரு, சாமி அன்னைக்கே சொல்லிட்டாரு, பல்ல கடிக்குங்காரு, முறைக்குங்காரு, மூக்குல குத்துங்காரு, சொல்லிட்டாரு. இந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் நீங்க சொல்லுங்க. நம்ம ஐயா நம்ம சம்பாதிக்கணும். இன்னொன்று, இங்க ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாற்பது பேர் உட்காந்துருக்கிய, நாற்பது பேர்கிட்டையும் ஒரு கதை இருக்கு. சும்மா அந்த கலைக்கு யாரும் வரல, விளையாட்டுக்கு வரல, பொழுதுபோக்குக்கு வரல. உங்க குடும்பத்துல நடந்த சம்பவம் தான் ஒரு காரணம். எனக்கு அதே மாதிரிதான். பெரிய பணக்காரங்க அந்த ஊர்ல, நான் பதிமூணு பேர் பர்மா பஜார்ல எல்லாம் போச்சு, யாரும் மதிக்கல, எவனும் மதிக்கல, சொந்த பந்தம் மதிக்கல. அப்போ எனக்கும் ஜோசுக்கு சண்டை வந்துச்சு. நான் தீக்கால கொஞ்சம் அதிகமாக உள்ளவன். ஆவும் நான் பாரியா, நான் ஜோசியம் பார்க்குறேன், நீ என்கிட்ட வேலைக்கு வருவா அப்படின்னு. அதே மாதிரி நான் படித்தேன், பட்டம் வாங்கினேன், என்கிட்ட ஆறு மாதம் வேலை பார்த்தார். நான் பெருமைக்கு நான் சொல்லலை, நம்மக்கிட்ட எல்லாருக்குமே ஒரு சம்பவம் இல்லாமல் இந்த கலைக்கு யாரும் வர முடியாது, வர வரவும் விடாதுங்க. அப்புறம் என்ன செய்யணும்? அடிபட்டுட்டோம், மற்றவங்க அடிபடக்கூடாது, அதுக்கு நம்ம ஊக்குவித்தல் கொடுக்கணும். ரைட். அடுத்து இந்த பரிகாரம் உண்மை. அதுக்காக ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கக்கூடாது, அது போய். உங்க வர்ற கஸ்டமர்கிட்ட தாயி உனக்கு என்ன திசை ஓடுது இப்போ? சந்திர திசை. என்ன ராசி தாயி? விருச்சக ராசி. என்ன லக்கணம் தாயி? கடக லக்கணம். லக்கணாதி நீச்சம். உட்காரு தாய். பார்த்தீங்களா, இந்த கலைக்கு வந்துட்டாங்க. இன்னொன்று, இந்த இந்த அம்மா கிட்ட ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருவோம். சந்திரன் உங்க ஜாதகத்துல உங்க லக்கணத்துக்கு யார் வீட்டில் உட்கார்ந்து இருக்காரோ அதுதாங்க உங்க நினப்பு பொழப்பு. ஆமாவா இல்லையா? இது யாரும் கைதட்ட முடியும். ஐயா சாப்பாடுங்க ஐயா, சாப்பிடணும் ஐயா, கொஞ்சம் கைதட்டுங்க ஐயா. பாரு தம்பி கஷ்டப்பட்டு உருவாக்கி இருக்காரு ஐயா, கஷ்டம் ஐயா இது உருவாக்குறது, ஒரு கல்யாணம் பண்ற மாதிரிங்க ஐயா. ஆ ஆ ஆ நான் நூற்றுக்கு நூற்றுக்கு உண்மை இல்லை, உண்மை உண்மை உண்மை. இப்போ நீங்க ஜோசியரா வந்துட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை கையில் எடுங்க, நீங்க பெரிய ஆளா வருவீங்க. அதுக்கு டிப்ஸ் நான் கொடுக்குறேன், என்கிட்ட ரொம்ப இருக்கு. மூவாயிரம் இல்லை, நான் இங்க அந்த அம்மாவுக்கு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு பெரிய அது ஒரு கதை இருக்கு சொல்லுவோம். அஞ்சு கூட பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு கதை இருக்கு சொல்லுவான். அப்போ உதாரணம் சொல்றேனே, நான் மகர லக்கணம், எனக்கு ஏழுல சந்திரன். நான் என்ன ஆராய்ச்சி பண்ண தெரியுமா? இப்போதான் சொன்னேனே, ஆ ஏழாம் இடம் என் நம்பர் அங்கதான் இருக்கு. அப்ப ஏழாம் இடத்துல ஆராய் ஆய்வுப்படி வந்திருக்கேன். அந்த மாதிரி உங்க லக்கணம் எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, சந்திரன் எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு உங்களுக்கு புரியலையா? ஐடியா கொடுக்குறேன், நல்லா கொடுக்குறேன். அதுக்கு நீங்க போன்லாம் வர முடியாது. ஆ போன்ல பேச வாங்க, நேரா வாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்காங்க, காசு வாங்க மாட்டேன். ஆனால் நீங்கள் நாலு மணிக்கு வரணும், நோட்டு கொடுக்கணும். ஏன்னா உங்களை பற்றி நான் பேச போகல, காசு வாங்கல, பேசத்தானே போகிறேன். அப்போ ஒரு ஆய்வு, அது இல்லாமல் ஆய்வு பண்ணி சொல்லிட்டு நீ இப்படித்தான் இருப்பணும்னு சொல்லி கொடுத்துட்றேன். இது அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணா அப்படி நீங்கள் சொல்லி அப்புறம் எனக்கு நீங்கள் எங்கள் அறக்கட்டளைக்கு கொஞ்சமாவது காசு தர மாட்டீங்களா? தருவீங்க இல்லையா? எல்லாரும் வாங்க, நான் பெரிய ஆளுன்னு சொல்லல, நான் ஐயா மாதிரி கேபி படிக்கல, கேஇ படிக்கல, நவாம்சம் படிக்கல, பிரசன்னம் படிச்சிருக்கேன், சந்திரன் வச்சிருக்கேன், பாரம்பரிய ஜாதகத்தை படிச்சு ரொம்ப படிச்சிருக்கேன். நான் இது வரைக்கும் அம்சத்தோட்டு நான் பலன் சொல்லவே இல்லைங்க. ம் எப்போ இந்த பிஹெச்டி பண்ணும்போது தான் அம்சத்தை கையில் எடுத்த வரைக்கும் அம்சம் எடுக்கவே இல்லை. எதுக்கு அம்சம்? அம்சம் இங்கே தான் நாங்கள் அங்கே போகுது. புதுசா இங்கே இது இதை லவ் பண்ணிட்டீங்கன்னா அம்சம் கண்ணில் முன்னாடியே காமிக்கும். அப்போ ஒரு கட்டத்தை வச்சு தெளிவாக சொல்லலாம். அந்த மாதிரி மறுபடியும் சொல்றேன். ஆ பரிகாரம் உங்க ஜாதகத்துல என்ன திசை ஓடுதோ அந்த திசாநாதன் யார் வீட்டில் இருக்காங்களோ, இப்போ இவங்களுக்கு செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கு. தேய்பிறை செவ்வாய்க்கிழமை எங்க போனோம்? இல்ல தாய், சந்திரஸ்தலம் யார் தெரியுமா? திருவையார், திங்களூர், திருப்பதி. திருப்பதி வேண்டாம், திங்களூர் பெஸ்ட்டு. ரெண்டு முறை போங்க. ரெண்டு முறை போனீங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய கஸ்டமர் கிட்ட அவங்க என்ன திசா புத்தி ஓடுதோ அந்த திசா யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டை கணக்கு பண்ணி கோயிலுக்கு போக சொல்லுங்க, தேய்பில் போக சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிட கலை.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்கள் சொன்னார், நாங்களும் வந்து இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னாரு. அப்படி இல்லை, எல்லாம் ஒன்றா ஏற்கனவே இணைஞ்சு தான் ஓடிக்கிட்டு இருந்தது. சில பல காரணங்களால் கொஞ்சம் பிரிவு ஏற்பட்டிருக்கு, அவ்வளோதானே ஒழிய எப்பயுமே நாங்கள் இந்த திருச்சியை பொறுத்த மட்டும் ஜோதிட சங்கம், ஜோதிட குழு அப்படிங்கிறதுக்கு காரணம் இரண்டு கண். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண் ரொம்ப முக்கியம். ஒரு கண் இல்லைனாலும் இன்னொரு கண்ணோட வச்சு நம்மளால் பயணிக்க முடியாது. அப்போ சாமிஜி ஐயா ஒரு கண், ஜானகி ஐயா இன்னொரு கண். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த திருச்சிக்குள்ளார சங்கத்தை உருவாக்கி எங்களெல்லாம் ஒன்று இணைச்சவங்க. அதனால் ஐயாவோட இணைஞ்சு தான் நாங்கள் பயணம் பண்ணணுமே ஒழிய ஐயா வந்து எப்பயுமே எங்களில் ஒருத்தராக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இடையில வந்த நண்பர்கள் மோகன் அம்மாவுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா மரகதம்மா அப்புறம் தான் வந்தாங்க. மோகன் அம்மாலாம் நாங்கள் ஒரு பதினாறு பேர் முத முத ஐயா வீட்டில் தான் நாங்கள் மீட்டிங் போட்டோம். சரிதானங்க ஐயா? ஐயா வீட்டில் தான் மீட்டிங் போட்டோம், பதினாறு பேர். அப்போ நாங்கள் கேட்டோம், எந்த சூழ்நிலை வந்தாலும் எங்கள் பதினாறு பேரை நீங்கள் விட்டுற மாட்டீங்கல்ல. ஐயாவுக்கே தெரியாமல் ஐயா கூட இருந்த நண்பர்கள் நபர்கள் செய்ததோட சூழ்ச்சி ஐயாவை அந்த இடத்துல தலை குனிகிற மாதிரி வச்சிருச்சு. ஆனாலும் நாங்கள் ஐயாவை எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஒரு சில ஐயா சொல்லும்போது கொஞ்சம் அதை அந்த மித்தவங்களுக்கு எப்படி இருந்ததோ தெரியல, நான் அதை அந்த ஒரு அவருடைய உணர்வை அந்த ஒரு ஃபீலிங்கை நான் வந்து உணர்ந்தேன். பிரிச்சுட்டாங்க, உடைச்சிட்டாங்க. ஏன்னா அது சங்கம் கொண்டுட்டு போகணுங்கிறதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக இருந்தார். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இடையில இருந்தவங்க கொஞ்சம் விளையாண்டதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் எங்களோட ஆ ரிசல்ட் நன்மையாக நடந்திருக்கு. அதான் உண்மை, அதான் உண்மை. அதை தான் சொல்ல வரேன். அப்போ வந்தாலும் வெளியில் வந்தாலும் மீண்டும் உங்களோடு இணைஞ்சு தான் நாங்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். வரும் காலங்கள்லையும் நீங்கள் எங்களுடைய இருந்து எங்களை கைட் பண்ணணுங்கிறத நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறோம்.